தில்லை அம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி. என்ன
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையெந்தாய் போற்றி.
ஏகம்பத்துறை எழுதா போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுதக் கடலே போற்றி.
கண்ணா அமிர்த கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
காவாய் கனக திருளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
தில்லை அம்பலம்.